பேரூர் கழக மகளிர் அணி இணைந்து நடத்தும் வெல்லும் தமிழ் பெண்கள் மகளிர் தின விழா. இதை தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் புஷ்பலதா அவர்களுக்கும், வரவேற்புரை அளித்த ராணி மகளிர் அமைப்பாளர் பகுதி அமைப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் பேரணியை துவக்கி வைக்க உதவிய அக்கா ஜெயலலிதா அவர்களுக்கும், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அவர்களுக்கும், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் கவிதா அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும், தொண்டர் அணி துணை அமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் மற்றும் IT wing மற்ற அணிகளை சேர்ந்தவர்களுக்கும், நன்றி உரையை ஆற்ற இருக்கும் பாக்கியலட்சுமி அவர்களுக்கும் என் மனமார்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் கழக தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் எங்கள் மண்டல பொறுப்பாளர் அவர்களின் வழிகாட்டுதல் படியும் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்துக் கொடுத்து சத்தம் இல்லாமல் சைலண்டாக சைடில் அமர்ந்து ரசித்துக் கொண்டிருக்கும் எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி முருகேஷ் அவர்களுக்கும், இத்தனை பெண்கள் இங்கள் அமர்ந்திருக்கும் போது ஓரமாக அமைந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை கழக நிர்வாகிகள் உள்ள ஆண்கள் அவர்களுக்கும் மற்றும் இங்கு என் முன் அமர்ந்திருக்கும் அத்தனை மகளிர்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இத்தனை மகளிரை ஒரே இடத்துல பாக்குறதுக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு முதல் உதாரணம் நமது மேயர் அவர்கள். ஏன் சொல்றேன் அப்படின்னா, எப்படி அண்ணன் தளபதி முருகேசன் அவர்கள் சத்தம் இல்லாமல் இத்தனை நிகழ்ச்சியும், ஏன்னா அவர் வேண்டான்னு சொன்னா நடத்தக்கூடிய ரைட்ஸ் யாருக்கும் கிடையாது. எத்தனை பேர் இங்க புஷ்பலதா அவர்கள், இந்த ஆக்சுவலா ஒரு விஷயம் நான் சொல்லணும். இந்த நோட்டீஸை படிக்கிறப்ப எல்லாரோட ஆண்கள் பேரையும் கட் பண்ணியிருந்தாங்க. மீனா ஜெயக்குமாருக்கு மீனா, சோ புஷ்பலதா அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட் பேரை கட் பண்ணி எல்லாத்துக்குமே. சோ ஏன் சொல்றேன்னா, எனக்கு இது வந்து நான் இதுல உடன்பாடு எனக்கு இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ஆண் நம்ம வீட்டுல கண்டிப்பா இருக்காங்க. அவங்களோட அனுமதி இல்லாமல் இந்த நேரத்துக்கு இந்த இடத்துல யாருமே வந்து உட்கார முடியாது, நிக்க முடியாது, ஏன் நான் கூட பேச முடியாது. நம்ம எல்லாத்துக்கும் பேக் போன் நம்மளோட வீட்டுல இருக்க அண்ணனாவோ தம்பியாவோ கணவராவோ யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக நமக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். அதே மாதிரிதான் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஏன் நான் மேயர் ரங்கநாயகி அவர்களை சொன்னேன் அப்படின்னா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் களத்தில் அத்தனை மகளிரையும் மேயர்ல இருந்து கவுன்சிலர்ல இருந்து கண்ணம்பாளையம் சொல்ல முடியாது, எல்லா பேரூராட்சியும் நான் சொல்றேன். இவங்க இந்த இடத்துல இவ்வளவு அழகா நடத்திட்டு இருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கு பின்னாடி சப்போர்ட் யார் இருக்காங்கன்னு அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், இது எனக்கும் தெரியும். அதே மாதிரிதான் பேரூராட்சியா இருக்கட்டும், ஊராட்சியா இருக்கட்டும், ஒரு பகுதியா இருக்கட்டும், ஒன்றியமா இருக்கட்டும், அத்தனை மகளிர்களையும் இறக்கி விட்டு களத்துல மேல உட்கார்ந்து அமைதியா ரசித்துக் கொண்டிருக்கிறார் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
சத்தியமான ஒரு வார்த்தை இது. அவர்கள் இல்லாவிட்டால், அதுவும் அவர் முதல் முதல் பொறுப்பேற்று முதலமைச்சராக களமிறங்கிய அடுத்த நொடியிலிருந்து அத்தனை பெண்களுக்கும் அழகாக சிறப்பாக பல பல பொறுப்புகளை கொடுத்து களத்தில் இறக்கி இன்னைக்கு நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இதுக்கு எப்படி நான் சொல்றதுனே தெரியல. இவ்வளவு அழகா இந்த ஒரு இடத்துல இத்தனை பேத்த, என்ன சொல்றது, ஒரு மாநாடு அளவுக்கு சிறப்பாக அமைத்து அமர்ந்து அமைதியாக உட்கார்ந்துருக்கீங்கன்னா அதுவே எங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப, இதுக்கு எனக்கு தலைவருக்கு முத முத நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து எங்க மண்டல பொறுப்பாளர்.